தூத்துக்குடி தெற்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் முருகன், முன்னாள் கவுன்சிலர் பொன்மாரி இல்ல திருமண விழா தூத்துக்குடியில் வைத்து நடைபெற்றது. இதில் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ் பி சண்முகநாதன் கலந்து கொண்டு மணமக்கள் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட மாணவரணி செயலாளர் விக்னேஷ், மீனா ஆகியோரை வாழ்த்தினார். அதனைத் தொடர்ந்து பேசிய அவர், அடுத்தது தமிழகத்தில் edapadiyar தான் தமிழகத்தின் முதலமைச்சராக வரப்போகிறார். இந்த ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசின் ஆட்சியில் விலைவாசி உயர்வு, சொத்து வரி என பல்வேறு பிரச்சினைகள் மக்களில் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளனர். தேர்தல் நேரத்தில் கூறிய வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. இப்படி பொய்யான வாக்குறுதிகளை அளித்து ஆட்சிக்கு வந்த ஸ்டாலின் அரசையும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மாவின் வழியில் தமிழக மக்களுக்கு பல நலத்திட்டங்களை எடப்பாடியாருக்குத்தான் மக்கள் தலைமையில் நல்லாட்சி அமைவது உறுதி. அதற்கு மக்கள் தயாராகிவிட்டனர் என்று கூறினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.